Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பூண்டோட நன்மைகள், தீமைகள், அதை எப்படி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பொருளை நம்ம சாப்பிட்றோம்னா அதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது, எவ்வளோ தீமைகள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. இந்த பூண்டோட நன்மைகளை பார்க்கலாம். இந்த பூண்டு வந்து ஜலதோஷம், அதாவது சளி பிடிச்சிட்டு இருக்கவங்க நல்லா காரசாரமாக பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ரத்த அழுத்தம், அதாவது பிபி இருக்கிறவங்க, ஹை பிபியாக இருக்குது பாருங்கள், அவங்க பிபி சாப்பிட்டோம்னா பிபி கண்ட்ரோலாக இருக்கும். பூண்டை சாப்பிட்டோம்னா கண்ட்ரோலாக இருக்கும். பால் சுரப்பு முக்கியமான விஷயம். பாலூட்டும் தாய்மார்கள் கண்டிப்பாக இந்த பூண்டு குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, பால் சுரப்பு அதிகரிக்கும். பூண்டு பால் நிறைய பேர் பால் காய்ச்சி அதில் பூண்டு போட்டு அதை நல்லா சுண்ட வச்சு குடிப்பாங்க. அது ஸ்மெல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த வாசனை பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்க இந்த பூண்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா காரசாரமாக ருசியாக சாப்பிட்ணுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சுவையான பூண்டு குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் முக்கியமானது இந்த பொடி தான். இந்த பொடியை வச்சு தான் நம்ம சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சட்டி வச்சுக்கலாம். அதில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்தால் இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் லைட்டாக செவந்து வரட்டும். செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், கடுகு நல்லா வெடித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்றே சேர்த்துங்க. நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துங்க, பொடி பொடியாக கட் பண்ண வேணாம். இப்போ இதை நல்லா வதக்கி விடலாம். இது நல்லா கண்ணாடி பத அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம கருவேப்பிலையும் பூண்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நம்ம ஃபஸ்ட்லேயே பூண்டு சேர்த்துட்டோம்னா பூண்டு ரொம்பவுமே வதங்கி அப்படியே குழஞ்சி போயிடும். அதனால வெங்காயத்தை கண்ணாடி பத அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்குங்க. பாருங்கள், இப்போ கண்ணாடி பத அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். இது 20லிருந்து 25 பல்லு பூண்டு இருக்கும். இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நிறைய பேர் இப்போ இளம் தாய்மார்கள் வந்து என் குழந்தைக்கு பாலே பத்த மாட்டேங்குது, நைட்டெல்லாம் அழுதுகிட்டே இருக்கா அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க.
பாருங்கள், பூண்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் 2 பழுத்த தக்காளி 2 பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா அதையுமே நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணாதீங்க, நீள நீளமாக கட் பண்ணிய தக்காளி பழம் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளி சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுக்காக உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து இதை நல்லா குழைய வதக்கி விடுங்க. தக்காளி பழம் நல்லா குழைய வதங்கி வரணும், நல்லா சுருண்டு வரணும். உப்பு சேர்த்து தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க. நல்லா சுருண்டு வந்துடும். இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து அது கூட ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். நான் 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், இது வீட்டு மிளகாய்த்தூள்னா 3 டீஸ்பூன். இது காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் 3 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுங்க அடுப்பை, இல்லைன்னா மிளகாய்த்தூள் கரிஞ்சிடும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி இது கூட சேர்த்துக்குங்க. புளி தண்ணி சேர்த்து உப்பு செக் பண்ணிக்கங்க இந்த ஸ்டேஜில். ஏன்னா உப்பு கம்மியாக இருக்கா ஜாஸ்தியாக இருக்கான்னு பார்த்து போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ கரைச்சி வச்சுருந்த இந்த புளி தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மி, புளி தண்ணியோடு விட்டுருங்க. இல்லை குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுருண்டு வரணும் குழம்பு. அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா சுண்டு வந்துடுச்சு. எண்ணெல்லாம் அப்படியே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது கூட நம்ம முக்கியமான விஷயம் போட போகிறோம், இந்த பொடி. அந்த பொடி என்ன பொடினா, இது சலுவு தூள், சலுவு பொடி, பிரசவ பொடி இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சலுவு தூள் இது பால் சுரப்பை அதிகரிக்கும். குழந்தை பெற்றவங்க, அதாவது இளம் தாய்மார்கள் நிறைய பேர் ஈரம் பிடிச்சிருக்கும், ஜலதோஷம் பிடிச்சிக்கும் அப்படின்றதுனால இந்த பொடியை போட்டு செஞ்சு தருவாங்க. இது பால் சுரப்பையும் அதிகரிக்கும். சளி இருக்கிறவங்க இதை சாப்பிட்லாம். நல்லா மூக்கில் வாயிலெல்லாம் தண்ணி சொட்ட சொட்ட இதை சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சளியெல்லாம் பறந்து போயிடும். இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இந்த சுவையான பூண்டு குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதனுடைய தீமைகள் என்னென்னு ஒரு சிலது பார்த்தலாமா? இது ரத்த அழுத்தம், அதாவது நெஞ்செரிச்சல் இருக்கிறவங்க இதை சாப்பிடக்கூடாது. சருமத்தில் அதாவது சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ அரிப்பு வரவங்கெல்லாம் இதை சாப்பிடவே கூடாது.